எந்த அடிப்படையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணுன்றது தான் முக்கியமான ஒரு மெசேஜ். 15 வருஷம் அந்த பள்ளிக்கூடத்தில் நல்ல ஒரு பண்பான குழந்தைகளை உருவாக்கி நல்ல படிப்பு கொடுத்துட்டாங்கன்னா அடுத்த 85 வருஷம் கேரண்டி. என் அன்பார்ந்தவர்களே, கடந்த சில நாட்களாகவே நிறைய மெசேஜஸ் வருது, ஃபோன் பண்ணுறாங்க. இது என்ன கேட்குறாங்கன்னா, விஜயதசமி வருது, நிறைய பள்ளிக்கூடங்களில் பேனர்லாம் போட்டிருக்காங்க, எங்கள் ஸ்கூலில் சேருங்க, ப்ரீகேஜிலிருந்து 11th வரையிலும் நாங்கள் அட்மிட் பண்ணிக்கிறோம் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. எங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, உங்களுடைய வீடியோலாம் பார்த்துட்ருக்கோம், எந்த அடிப்படையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணுன்றது தான் முக்கியமான ஒரு மெசேஜ். அது பதில் சொல்கிறதுக்காக தான் இந்த பதிவு நான் போடுறேன். இது வந்து பள்ளிக்கூடத்தை தேர்ந்தெடுக்கிற பிரச்சனை இல்லை, வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கக்கூடிய பிரச்சனைன்னு முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த பள்ளிக்கூடத்தில் 15 வருஷங்கள் போடக்கூடிய அந்த ஃபவுண்டேஷன் தான் மேலே நிற்க போகுது. அந்த ஃபவுண்டேஷனே வீக் ஆகிடுது அப்படின்னா மேலே கட்டடமே கட்ட முடியாது. அதுதான், அதை வச்சுக்கிட்டு நீங்கள் முடிவு எடுக்கணும். இது வந்து ஒரு பெண்ணை நம்ம கல்யாணம் கட்டி கொடுக்குற மாதிரி. ஏன்னா அது வாழ்க்கை பிரச்சனை. அந்த வீட்டில் அவங்க வாழணும், 40 ஆண்டுகள், 50 ஆண்டுகள், 60 ஆண்டுகள் வாழணும். அதுக்காகத்தான் நாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்போம். அதே மாதிரி தான் இது. இந்த 15 வருஷம் அந்த பள்ளிக்கூடத்தில் நல்ல ஒரு பண்பான குழந்தைகளை உருவாக்கி நல்ல படிப்பு கொடுத்துட்டாங்கன்னா அடுத்த 85 வருஷம் கேரண்டி. அதுக்காக தான் இதை பதிவு போடுறேன். நீ என்ன பார்க்கணுன்னா முதல்ல ரெப்புடேஷன். அந்த பள்ளிக்கூடத்தில் ரெப்புடேஷன் எப்படி இருக்குது? எங்கள் பள்ளிக்கூடம் 25 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் நாங்கள் இருக்கோம், எல்லாம் கரெக்டு. கடந்த வருடங்களில் அந்த பள்ளிக்கூடத்தின் ரெப்புடேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மார்க்கு 10th +2லையும் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கான்னு பாருங்கள். அங்கே படிக்கக்கூடிய பெற்றோர்களை போய் கேளுங்க. இப்போ நம்ம ஒரு டிவி வாங்குகிறோம் அப்படின்னா ஏற்கனவே அதே மாடல் டிவியை யூஸ் பண்ணுறவங்களை போய் நம்ம கேட்குறோமா இல்லையா, அந்த டிவி எப்படி இருக்குது, நீங்கள் யார்கிட்டேருந்து வாங்கினீங்க, எந்த டீலர்கிட்டேருந்து வாங்கினீங்க கேட்குறோமா இல்லையா? அதே போல தான் அந்த பள்ளிக்கூடத்தில் ஏற்கனவே படிக்கக்கூடிய பெற்றோர்கள் 10 வருஷமாக இருக்காங்க இல்லையா, அவங்கள போய் கேளுங்க. அப்போ அவங்களுக்கு தெரியும், ஆமாம் என் குழந்தைய சேர்த்தேன், நான் வந்து 1ஆம் கிளாஸ் சேர்ந்தேன், இப்போ 9th படிக்கிறான், அப்படியே நடந்துகிட்ருக்கு, ஒன்றுமே பிரச்சனை இல்லைன்னா that is a solid reputation.
அந்த ரெப்புடேஷனில் ஒன்று தான் mark, 10th mark, +2 mark. 10th mark சொல்லும்பொழுது கூட 5 கோர் சப்ஜெக்டுடைய மார்க்கா இல்லை 6வது மார்க்கு சேர்த்து போட்டிருக்காங்களான்னு கேளுங்க. Point number 1. Point number 2, discipline எப்படி இருக்குன்னு போய் கேளுங்க. அந்த பள்ளிக்கூடத்திலே டிசிப்ளின், அந்த மாணவர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க, அந்த டிசிப்ளினை என்ஃபோர்ஸ் பண்ணுறதுக்கு உண்டான வழிமுறைகள், சிஸ்டம் இருக்கா? Is there a system to monitor discipline? Because if there is no discipline, if there is no obedience, அந்த ஸ்கூலை அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா டிசிப்ளின் இல்லை, ஒபீடியன்ஸ் இல்லைன்னா என்னதான் நீங்கள் பாடம் சொல்லி கொடுத்தாலும் நிற்காது. It's something like a virus. Point number 3, teachers. Qualified teachers இருக்காங்களா? கன்சிஸ்டண்ட்டாக இருக்காங்களா? கடந்த ஆண்டுகளில் சீனியர் மோஸ்ட் டீச்சர்லாம் விட்டுட்டு போயிட்டாங்களா? ஏன் விட்டுட்டு போனாங்க? டீச்சர்ஸ் இருக்காங்களான்னு பாருங்க. ஏனென்றால் என்னதான் பெரிய பில்டிங் கட்டினாலும் நல்ல திறமை மிக்க அனுபவம் மிக்க டீச்சர்கள் இல்லை அப்படின்னா அந்த பள்ளிக்கூடத்தை அவாய்ட் பண்ணுங்க. நாலாவது, அந்த பள்ளிக்கூடத்துக்கு என்ன ரெப்புடேஷன் பாருங்க. கமர்ஷியல் ஆர்கனைசேஷனா அல்லது சர்வீஸ் சொசைட்டியான்னு கேளுங்க. கமர்ஷியல் ஆர்கனைசேஷன் அப்படின்னா நீ கண்டுபிடிச்சிடலாம். எதுக்கு எடுத்தாலும் பணம் கேட்பாங்க. ஃபீஸ் கட்டலையே 500 ரூபாய் ஃபைன் கட்டு, ஒரு வாரம் லேட்டாக 2000 ரூபாய் பணம் கட்டு. So find out whether it is a service orient school or business community. அஞ்சாவது, இந்த இன்டகிரேட்டட் அப்படின்னு ஒன்று வரும். எங்கள் ஸ்கூலில் 6ஆம் கிளாஸ்லேருந்தே உங்களுக்கு நான் நீட் ப்ரிப்பேர் பண்ணுறேன், உங்களுக்கு ஐஐடி ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு வருவாங்க. Be careful. ஏனென்றால் நான் பல பதிவுகள் போட்டிருக்கேன் இதுக்கு முன்னாடி கூட. நீட் எக்ஸாம் +1 +2ல் தரோவாக அந்த என்சிஆர்டி புக்கை படித்தாலே போகிறோம். 6ஆம் கிளாஸ்லேருந்து படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இரண்டாவது, ஐஐடி கோச்சிங்க்கும் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்து 10th standard வரையில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. IIT coaching is a different platform all together. நீங்கள் சேருங்க, இன்டகிரேட்டட் கொடுக்குறேன் அப்படின்னா தயவு செய்து அந்த ஸ்கூலில் நீங்கள் சூஸ் பண்ணாதீங்க. கோச்சிங் தேவைப்படலாம், ஐஐடியே கோச்சிங் தேவைப்படலாம். That's a separate institution all together. அது ஐஐடிக்காகவே நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம். NIOS மூலமாக போனீங்களான்னா ரெகுலர் கிளாஸ் அட்டன் பண்ண அவசியமே கிடையாது. எஸ்பெஷலி இந்த ஐஐடி கோச்சிங்னு வரும்பொழுது இன்டகிரேட்டட்னு சொன்னாங்களன்னா 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்தோ 9th ஸ்டாண்டர்ட்ல இருந்தோ நாங்கள் இன்டகிரேட்டடாக சொல்லிக் கொடுப்போம், இந்த போர்டுக்கும் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணுவோம் அப்படின்னா it's going to be very very difficult. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், it will break the child. So இந்த கன்சிடரேஷனை வச்சுக்கோங்க. இதில் டிக் அடிச்சுட்டு then you choose. Because எஜுகேஷனை பொறுத்தவரையில் it cannot be changed. எனக்கு ஒரு கார் பிடிக்கலன்னா I make a mistake, அவ்வளோதான். ஒரு 4 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் நான் லூஸ் பண்ணிருப்பேன். I don't lose my life. ஒரு பேஷண்ட்டை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி அங்கே மிஸ்டேக் வந்தால் கூட நான் தப்பிச்சிடலாம். But school choice has to be very very careful. இந்த கன்சிடரேஷனில் நீங்கள் பாருங்கள். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா உங்கள் தெரிஞ்ச நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். படிப்பு சம்மந்தப்பட்டு உங்களுக்கு ஏதாவது கிளாரிஃபிகேஷன் வேணும்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். We'll try to answer that question in our next episode. அனைத்து பெற்றோர்களுக்கும் எங்களுடைய அன்பார்ந்த விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். All the best.